அடுத்து நம்ம எல்லாம் பிரியத்திற்குரிய மௌலவி Haji doctor A M M Kader Bux Hussain Siddiqui Makhdoomi town Kazi அவர்கள் இப்பொழுது நமக்கு மத்தியிலே சிற்றுரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன நதீரா. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ காத்தம நபியீன் சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அதாய் கல்வி நிறுவனங்களின் ஸ்தாபகர் மௌலவி ஹாஃபில் அல் குர்ஆன் முஹம்மது நிசார் ஜமாலி ஹஸ்ரத் அவர்களே, அத்தாய் பெண்கள் ஹிஃப்து மதரசாவினுடைய தலைவர் ஹாஜ் பி எஸ் எம் ஹபீபுல்லா காக்கா அவர்களே, அத்தாய் இஸ்லாமிக் ஸ்கூலினுடைய தலைவர் ஏஜே கமால் அவர்களே, சமுதாய பிரமுகர்களே, அருமை தலைவர்களே, கல்லூரிகளின் முதல்வர்களே, உலமாக்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, தாய்மார்களே, சங்கைக்குரிய ஹாஃபிலாக்களே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஊரினுடைய ஒரு மகத்தான நிகழ்வாக அல்லாஹ்வுடைய வேதத்தை மனநமிட்டு ஹாஃபிலாக்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு மகத்தான நிகழ்வு கீழக்கரையினுடைய இந்த ஆண்டில் நடந்த நடந்து நடந்து முடிந்த அத்தனை நிகழ்வுகளிலும் ஒரு தலையான ஒரு மகத்தான நிகழ்வாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய வேதத்தை மனநமிட்டு ஹாஃபிலாக்களாக வெளிவந்திருக்கக்கூடிய உங்களை வாழ்த்தக்கூடிய இந்த தருணத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை பொருந்திக் கொள்வானாக. உங்களுடைய ஹாஃபில்களை, உங்களுடைய ஹிஃப்ழு மனனத்தை அல்லாஹ் நிலைநிறுத்துவானாக. உங்களுடைய பெற்றோருக்கு அல்லாஹ் நற்பாக்கியங்களை வழங்குவானாக. நீங்களும் நற்பாக்கியம் பெற்றவர்களாக திகழ்வதற்கு அருள்பாலிப்பானாக. இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே ஹஸ்ரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை மனநமிட்ட ஹாஃபில்களை எல்லா காலங்களிலும் நாம் பார்த்து வருகிறோம். சஹாபாக்கள் ஹாஃபில்களாக இருந்தார்கள். ஹாஃபில்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை ஒன்று சேர்த்தார்கள். அதனைத் தொடர்ந்து சையதுனா உதுமான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல பிரதிகள் எடுத்து அனுப்பி உலகெங்கும் அந்த குர்ஆன் பரவுவதற்கு அவர்கள் குர்ஆன் பிரதி எடுத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று வரை ஹாஃபில்களை குர்ஆனை பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் எந்த நேர்வழியை அல்லாஹ் உலகத்துக்கு கியாம நாள் வரைக்கும் நமக்கு துணையாக இருக்கக்கூடிய ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திற்கு இந்த குர்ஆனை அல்லாஹ்விடத்திலிருந்து வெளிவந்த இந்த குர்ஆனின் மாறலாக அதை தவிர வேறு எதன் மாறலாகவும் அல்லாஹ்வை நாம் நெருங்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் இந்த குர்ஆனை காப்பாற்றி வருகிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். அல்லாஹ்வே குர்ஆனிலே எதை குறிப்பிட்டிருக்கிறான்? நாமே இந்த குர்ஆனை இறக்கினோம், நாமே இந்த குர்ஆனை காப்பாற்றி வருகிறோம் என்று சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் அந்த குர்ஆன் என்று காப்பாற்றப்பட்ட உள்ளங்களிலே இன்னைக்கு நிறைவு பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த ஹாஃபிலாக்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஊரினுடைய மகத்தான ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த ஊரினுடைய காசி என்ற முறையில் உங்களை மீண்டும் முறை மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்துகின்றேன். ஊருடைய மக்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் தங்களுடைய பிள்ளைகளை ஹாஃபிலாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஹாஃபிலினுடைய தந்தை என்ற அடக்கமான முறையில் உங்களுக்கு நான் ஆலோசனையாக குறிப்பிடுகின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய இல்லங்களில் ஹாஃபில்களை உருவாக்குங்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், எந்த ஊரில் திருக்குர்ஆன் மனனமிட்டவர்கள் இல்லையோ அந்த ஊர்வாசிகள் எல்லாம் குற்றவாளிகள் என்று சொன்னார்கள். இரண்டாம் சாஃபி என்று போட போற்றப்படக்கூடிய இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன வார்த்தை, எந்த ஊரில் ஹாஃபிலாக்கள் ஹாஃபில்கள் குர்ஆனை மனனமிட்டவர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த ஊர்வாசிகள் குற்றவாளிகள் ஆவார்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் நம்மை காப்பாற்றி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நிகழ்வு தான் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஹஸரத் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹாஃபிலாக இருந்தார்கள். அன்னை ஹப்ஸா அம்மா அவர்கள் ஹாஃபியாராக இருந்தார்கள். எந்த குர்ஆனை ஹஸ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கட்டளையின் பிரகாரம் ஸைத் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையிலான குழு ஒன்று சேர்த்த முதல் குர்ஆன் பிரதியை ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அவர்களிடம் இருந்தது. அவர்களிடமிருந்து அடுத்து அவர்கள் யாரிடம் கொடுத்து வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் அந்த முதல் பிரதி ஹஸ்ரத் ஹப்ஸா அம்மா அவர்களிடம் கொடுத்து வைத்திருந்தார்கள். உம்முல் மோமினீன் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் ஹப்ஸா அம்மா அவர்களுடைய கரத்தில் தான் அந்த முதல் குர்ஆன் பிரதி காப்பாற்றப்பட்டு கொண்டிருந்திருந்தது. அதைத்தான் ஹஸ்ரத் உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கி பல இடங்களுக்கு அவர்களுக்கு காப்பிகளை அனுப்பினார்கள். யமனுக்கு அனுப்பினார்கள், பஹ்ரைனுக்கு அனுப்பினார்கள், பஸ்ராவுக்கு அனுப்பினார்கள், கூபாவுக்கு அனுப்பினார்கள், ஷாம் தேசத்திற்கு அனுப்பினார்கள், மக்காவிற்கு அனுப்பினார்கள். தங்களிடம் ஒன்றை வைத்துக் கொண்டார்கள் மதீனாவிலே. அந்த மதீனாவில் வைத்துக் கொண்டிருந்த அந்த கடைசியிலே அவர்கள் ஓதிக்கொண்டிருந்த குர்ஆன் இன்றும் வரை டாஸ்கன் மியூசியத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் போது ஹஸரத் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்களோ, எந்த வாசகம் ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹு வஹுவ ஸமீஉல் அலீம் என்ற இடத்திலே அவருடைய ரத்தம் பதிந்ததோ அந்த குர்ஆன் பிரதியும் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குர்ஆனிலிருந்து இந்த குர்ஆன் வரை இன்று வரை அல்லாஹ் காப்பாற்றி வருகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த வாசகம் அல்லாஹ் திருமறையிலே இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன், நாமே இந்த குர்ஆனை இறக்கினோம், நாமே இதை பாதுகாத்து வருகிறோம் என்று சொன்னால் அத்தகைய குர்ஆனை பாதுகாக்கக்கூடியவர்களாக இந்த ஹாஃபில்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மஸ்ஜிதிலிருந்து லேட்டாக வருகிறார்கள். அப்பொழுது கேட்கிறார்கள், யா ஆயிஷா, என்ன காரணம் தாமதத்திற்கு என்று கேட்டபோது அது தன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நான் பள்ளியிலிருந்து வருகின்ற போது உங்களுடைய ஒரு தோழர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார், உங்களுடைய ஒரு தோழர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார், அதை நான் கேட்டுக்கொண்டிருந்து அந்த இடத்தை விட்டு என்னால் நகல முடியவில்லை. அப்படி இதுபட்ட சிறந்த ஒரு கிராஅத்தை நான் அப்பொழுது கேட்கிறேன் அவர்களிடமிருந்து என்று சொன்னபோது அந்த ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களும் எழுந்து சென்று அந்த குர்ஆன் கிராஅத்தை கேட்க சென்றார்கள். அப்பொழுதுதான் பார்க்கிறார்கள், யார் என்று சொன்னால் சாலிம் மௌலா அபு அபு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது அவர்கள் நின்று வந்த வார்த்தை என்ன என்று சொன்னால், இப்படிப்பட்ட நபர்களை தந்த அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று பாராட்டினார்கள். பெருமானார் சொன்ன வார்த்தை, இப்படிப்பட்ட நபரை என்னுடைய உம்மத்தில் தந்த அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி அந்த சாலிம் அபு மௌலா அபு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்த காரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சுட்டி சுட்டிக்காட்ட சுட்டிக்காட்டிய Abdullah bin Masud, Muadh bin Jabal, Ubayy bin Kaab, Salim Maula Abu Hudhaifa அந்த சஹாபியைத்தான் சுட்டி காட்டினார்கள். அந்த சஹாபி அவர்கள் யமாமா போரிலே தன்னை நபி என்று வாதித்த முசைலமத்துல் கத்தாபுக்கு எதிராக நடந்த வாரிலே அந்த யமாமா போரிலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஹாஃபில்கள்லாம் ஷஹீதான பிறகுதான் குர்ஆன் ஒன்று சேர்க்கப்பட்டது. அல்லாஹ் அந்த குர்ஆனை இந்த ஹாஃபில்கள் மாறலாகவும் காப்பாற்றி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனின் மாறலாக நமக்கு அருள் பாலிப்பானாக, இந்த ஊர் மக்களுக்கும் அருள் பாலிப்பானாக. உலகெங்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களுக்கு நிம்மதியையும் அந்த குர்ஆன் ஒன்றுடைய வழி நடப்பவர்களாகவும் உலகெங்கும் வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை வழங்குவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நிறை உரையிலே தரக்து ஃபீக்கும் சக்கலைனி என்று சொன்னார்கள். நான் உங்களுக்கு ரெண்டு சாசனங்களை விட்டு செல்கிறேன் என்று சொன்னார்கள். அதிலே கிதாபுல்லா வ சுன்னத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற அந்த அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அவருடைய நபி வழியையும் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல அல்லாஹ் வாழ அருள் பாலிப்பானாக என்று கூறி மன மீண்டும் ஒரு முறை ஹாஃபிலாக்களை வாழ்த்துகிறேன். வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலிப்பானாக, அவர்கள் பெற்றோர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. அதற்கு துணை நின்ற ஆசிரியர் பெருமக்கள், உதவி செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அந்த அந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் தாலா நமக்கு மறுமையிலே சஃபாத்தை வழங்குவானாக. வாஹிர தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.